வேர்ல்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது ஓமன் ஓமன் அப்புறம் அப்புறம் நிறைய படம் படம் இருக்கும் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏன்னா ஆக்டர் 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 தான் தான் டைம் ஒரு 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 வாஃப் கொடுத்த பார்த்த எப்படி இப்படி அழகான நடிகர் இப்படி ஒரு ஆக்டிங் டேலண்டோட இருக்குது அதுக்கப்புறம் நிறைய அவரோட கிளாசிக் ஃபிலிம்ஸ் பார்த்தேன் ஸ்பெல் அண்ட் அவரோட ரோல ரிப்ரைஸ் பண்ற மாதிரி ஒரு படம் நடிக்கிறது ஃபர்ஸ்ட் ஐ நீட் டு தேங்க் தி யுனிவர்ஸ் ஏன்னா ஐ வாஸ் ஆல்வேஸ் பிக் டைம் ஃபேன் ஆஃப் கிரெகரி பேக் ஸோ அவரோட ஒரு முக்கியமான படம் தன்னோட கெரியர்ல ஓமன் அதுல வந்து ஒரு சின்ன பாட் இது வந்து ஓமன் படம் கிடையாது ஏன்னா பழைய ஜென்ம நட்சத்திரம் வந்து அதோட எக்ஸாக்ட் இன் தமிழ் வருஷனா இருக்கும் இது வந்து அதோட பிரீக்குவலா இருக்கும் இட்ஸ் அ நியூ அந்த ஆன்டிகிரைஸ்ட் அந்த புக் ஆஃப் ரெகுலேஷன் ஐடியாவை எடுத்து டேரக்டர் ஸ்பின் ஆஃப் ஒரு புது கைண்ட் ஆஃப் பிகினிங் ஒரு நோடிக்கு நீங்க பார்த்த இந்த கடைசி கிளைமேக்ஸ் எப்படி உங்களுக்கு சர்பிரைவோ ஷாக்கிங்காக இருந்ததோ அதே மாதிரி இம்பாக்ட் வந்து இந்த படத்தோட கிளைமேக்ஸ் கொடுக்கும் அண்ட் டு டாக் டிங் யூ ஒன்லிங் லிங்

பிரிவியூ வந்து ஒரு ரஃப் வேர்ஷன் தான் பார்த்தாரு ரஃப் வேர்ஷன் பார்த்துட்டு விஜயன் சார் வந்து வெரி இம்ப்ரெஸ் அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வி ஸ்டார்ட் அப் ஒர்க்கிங் ஆன் நம்ம ஜென்ம நட்சத்திரம் ஒர்க் பண்ணிட்டு கோ ஹெல்ப் வித் ப்ராஜெக்ட் படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தை அந்த படத்தோட ஷூட் ஆரம்பிச்சோம் அண்ட் டு டாக் அபவுட் த டீம் இட்ஸ் அ ப்ரொஃபஷனல் டீம் நானும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பேன் நீங்களும் பண்ணியிருப்பீங்க சரி குட் மார்னிங் வணக்கம் ரோ ஆரம்பிச்சோம்னா ஓகே குட் குட் நைட் வரைக்கும் ஒன் பி பி படத்து என்ன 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 டாஸ்க் இருக்கோ அதை மட்டும்தான் பேசுவோம் அண்ட் அண்ட் விர் ஆல் ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் எதுவும் கிடையாது வெரி கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் த இருக்கட்டும் இல்லை அது எல்லாமே வந்து பார் நைன் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்ட் வியர் ஒருசன்ட்

உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ படம் பண்ணியிருப்பேன் ஸோ எவ்ரி மேடாக வந்து ஒரு நாட்டு ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த ப்ராஜெக்டையும் நான் சூஸ் பண்ணி பண்ணல எனக்கு உங்களுக்கு முக்கியமாக தேங்க் பண்ணுறது எதுக்குன்னா ஒரு நொடி பார்த்துட்டு நீங்கள் எழுதுன அந்த விமர்சனம் இருக்குல்ல நல்லா நடிச்சிருக்கான் அந்த மாதிரி நல்லா நடிச்சிருக்காங்க அதுக்கு மேலே நான் ஆடிஷன் பண்ணலை இப்போ எனக்கு ஆப்ஷன்ஸ் வருது ஓகே இந்த ப்ராஜெக்ட்ஸில் நான் சூஸ் பண்ணலான்ற ஆப்ஷன்ஸ் வந்து எனக்கு இப்போதான் கிடைச்சது ஆஃப்டர் ஒரு நொடி அண்ட் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அப்புறம்

ஸோ நைட் ஷூட் நாங்கள் பண்ணுறோம் அது வந்து இட் வாஸ் உங்களுக்கு தெரியும் சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பிக்க வேண்டியது செவன் ஓ கிளாக் தான் ஆரம்பிக்க கேட்டதாக இருந்தது ஏன்னா இட் இஸ் டார்க் ஆல ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஃபிஃப்டீன் போல் விடிஞ்சிரும் ஸோ இந்த பர்டிகுலர் டைமில் வி கிட்டத்தட்ட எல்லாருக்கும் மின்ட்டு கண்டுருச்சு மோஸ்ட் ஆஃப் த டைம் இட் டபுள் கால் ஷீட் தான் எல்லாம் நாடுங்க அண்ட் கூட நடிச்ச டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட உயிரை கொடுத்து உழைச்சிருக்காங்க அண்ட் நீங்கள் உழைப்பை வந்து நீங்கள் ஃப்ரேமில் பார்ப்பீங்க ஒரு நொடியை விட ஒரு பெட்டர் ஃபிலிம் எங்களால் கொடுக்க முடிஞ்சது ஸோ ஐம் வெரி ஹாப்பி இதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் நட்புக்காகவும் அன்புக்காகவும் வந்திருக்காங்க நான் முக்கியமாக சொல்லப்போனால் மகேஷ் மகேஷ் வந்து என் நீண்ட கால நண்பர் அது மட்டும் இல்லை என்னோட ஆப்ஷன் டான்ஸ் என்னோட கம்ப்ளீட் மிரர் நான் நினைக் நான் மனசில் என்ன நினைச்சேன்னு கூட ப்ராப்ளி அவருக்கு தெரியும் அதே மாதிரி தான் வயசு அண்ட் எனக்கு கிடைக்கிற புகழாக இருக்கட்டும் எல்லாமே வந்து மகேஷ்கும் ஈக்குவல்ன்றது நான் ஷேர் பண்ணுவேன் அதே மாதிரி கே சங்கர் சார் கே சங்கர் சார் கூட அவரு கூட வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருந்து அவரோட எடுத்த படங்கள் வந்து இமேஜின் பண்றது தமிழ்நாசி ஹீரோ அந்த படத்துல ஒரு பார்ட்டா இருக்கணும்னு சொல்லி அதே மாதிரி குடி சீக்கிரம் நாங்கள் அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண போறோம் அதை பத்தி அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும் தென் முரளி சார் எப்படி நாங்கள் ஒரு நொடியோட ரஃப்ஷன் பார்த்து எங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் கிடைச்சதும் ஜென்ம நட்சத்திரமோட ரஃப்ஷன் பார்த்துட்டு எங்களுக்கு அடுத்த படம் இதே டீமோட கமெண்ட் பண்ணதுதான் முரளி சார் அவரை பத்தி சொல்லுனா இஸ் அ பிக் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பாஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் நம்ம கோகுலம் ஸ்டுடியோ கேள்விப்படுறோம் சாரோடம் ஸ்டுடியோ நவ் பெஸ்டாஸ்ட் ஸ்டுடியோன்னு மாறி இருக்கேன் நாங்க கிட்டத்தட்ட ஒரு பிப்டி பர்சன்ட் ஷூட் முடிச்சுட்டோம் எங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா கோஆர்டிஸ்ட் நிறைய பேரோட திருப்பி இதே டீம் வந்து ஒர்க் பண்ணும் ஆசைப்படுறோம் அண்ட் அது வந்து அபிஷியல் அனௌன்ஸ் அதெல்லாம் அப்புறம் மீரா கதிரவன் சார் நான் வந்து உங்களை கூத்துப்பட்ட ஜெயராம் பாஸ்கோட அவள் பேர் தமிழரசையில் மீட் பண்ணியிருக்கேன் சார் சோ ஒரு பிரமாதமான ஒரு இலக்கியவாதி ஒரு ஸ்ட்ராங் சென்ஸ் அவரோட லைக் ஸ்டோரி டெல்லிங்காக இருக்கட்டும் ஏன்னா ஒரு டாப்டுக்கு ஒரு விஷன் வேணும் ஒரு கருத்தில் வேணும் அது எல்லாமே வந்து சார் வெரி ஸ்ட்ராங் ஸ்டாண்ட்ஸ் இருக்கு அவரோட ஹபீபி படம் நான் இந்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு முக்கியமான படம் சார் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் ஹாரர் ஜோனரில் எங்கள் டிஸ்கஷன்ஸ் டேபிளில் இருந்து எல்லாமே பேசுறது அறிவுலகன் சாரோட ஈரம் படம் அந்த படத்தில் இருக்கிற அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஈக்குவலண்டாக மேனேஜ் பண்ண முடியுமா நம்ம படத்துலன்னு சொல்லி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணாதனாலே கிடையாது உங்கள் சத்தம் மூவி வர வரைக்கும் விவர் ரியல் எக்ஸ்பெக்டிங் ஏன்னா ட்ரெய்லர் சூப்பராக இருந்தது அதோட விஷுவல் பார்க்குறப்ப அந்த சவுண்டு நீங்கள் உங்களோட விஷுவல் சென்ஸ் அது எப்படி இருக்கும் கம்ப்ளீட்லி ஒரு இப்போ ஒரு த்ரில்லர் ஹாரர் ஜோன் இருக்கு நீங்க மாஸ்டர் கிளாஸ் சார் தேங்க்யூ சோ மச் அப்புறம் எனக்கு வந்து எனக்கு கொஞ்சம் கிளாசிக்கல எனக்கு முந்தைய ஜென்ரேஷன் பீப்புள் கூட பேசுறது பழகுறது ரொம்ப பிடிக்கும் அது முக்கியமா ஆக்டர்ஸ் விட ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இது ஷேர் பண்றது இருக்குல்ல நானே அந்த ஈரால போய் அவங்களோட வாழ்ந்து இது பண்ண மாதிரி எனக்கு நான் ஃபீல் பண்ணுவேன் தலைவாசல் விஜய் சார் கூட அப்படிதான் ஷூட் பண்ண டேஸ் கம்மிங் சார் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விதமும் ஏன்னா லைக் ஆஃப் த கேமரா நாங்க டிஸ்கஸ் பண்றப்ப சி பாஷன் ஒரு நீ சொன்ன மாதிரி ஆஸ் அ ஒரு ஆக்டர் மெச்சூர் ஆகுறப்ப மெச்சூர் ஆகுறப்ப நிறைய ஸ்கூல்ல போய் கத்துக்க முடியாது ஆகிடம் தேடி பட் இருந்தாலும் வந்து ஆக்டிங் அப்படி கத்துக்க முடியாது உங்களுக்கு அந்த இன்னொருத்தங்க ஷூஸ்ல இருந்த அந்த எப்படியோடு பார்த்தா புரிஞ்சுக்க முடியும் சோ சாரோட அந்த லைக் ஆல் லாங்குவேஜஸ்ல பண்ணியிருக்காரு ஹிந்தி ஈ கேன் டவு அஞ்சு லாங்குவேஜ்ல சோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆப் பண்ணுறது நிஜமாவே நானும் அந்த இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கலந்துட்டு வாழ்ந்த மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாரு இ மேட் மீ கம்ஃபர்டபுள் அவர் தான் எனக்கு கம்ஃபர்டபுள் ஆக சொன்னேன் நான் வைஸ்பெர்ஸ் கேரக்டர் அண்ட் மால்வி ஆஹ் மால்வி வந்து லைக் பஞ்சாபி கேர்ள் சுத்தமா ஒரு வார்த்தை கூட தமிழ் தெரியல இப்போ தமிழ் நம்ம படம் நடிச்சதுக்கு அப்புறம் தினமும் தமிழ் கிளாஸ் அட்டன் பண்றாங்க ஸ்போக்கன் தமிழ் கிளாஸ் சரி ஆன்லைன்ல சோ அவங்களோட பேஷன் அடுத்த படம் நான் தான் தப்பு நடிகிறாங்க இந்த ஒர்க் ஷா இருக்கட்டும் சீட் பண்ணாம அந்த எக்ஸ்போசிஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது சார் உங்களுக்கு மிகப்பெரிய இடம் இருக்கு சார் தேங்க்ஸ் பெருமையாக சொல்கிறத நீங்கள் லெட் இட் பி டேரக்ட்டரை பற்றியாக இருக்கட்டும் இல்லைன்னா கேமரா மேனை பற்றியாக இருக்கட்டும் மியூசிக் டெரெக்டரை பற்றியாக இருக்கட்டும் அது கம்ப்ளீட்டா எனக்கும் அதுல பெரும் பெருமை ஏன்னா எல்லாமே வெரி டேமெண்ட் பீக்கில் தான் சொன்னேன் ரைட் ஃபார்ம் த கோ எதை பத்தியும் நம்ம பேசவே மாட்டோம் ஒர்க்கை பத்தி மட்டும்தான் தான் அண்ட் இந்த படத்துல வந்து அத்தனை டெக்னீஷியன்ஸும் லெட் பி சிவம் ஆர்ட் டேரெக்டர் அருண் ப்ரோ மைத்ரேன் சூர்யா கேஜி ப்ரோ ரந்தாரா மியூசிக் டேரக்டர் சஞ்சாய் அப்புறம் டேரக்டர் ஸோ எல்லாரும் வந்து அஸ் யூனிட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம் இதில் வந்து நீங்க எந்த இடத்துல லெட் பி ஆர் டேரக்டர் சிஜி என்ன ஃபுல்லாக இருந்தாலுமே அது மொத்தமாக சேரும் எதை இது பெருமையாக இருந்தாலும் மொத்தமாக தான் சேரும் ஸோ இதே டீம் தான் அடுத்த படமும் ஒர்க் பண்ண போகிறோம் ஸோ அதுவும் வந்து ஒரு இதை விட ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்புறம் முக்கியமான மாற்று என்னோட மாமா உங்களுக்கு தெரியும் ஒரு ஆக்டர் வந்து எவ்வளோ ஆக்டர் மட்டும் இல்ல சினிமாலா இருக்கட்டும் ஜென்ரல் லைஃப்லயே வந்து வெரி ஸ்பெர் என்ன அடுத்து என்ன நடக்க போதுமே யாருக்கு தெரியாது ஸோ வி ஹேபிட் ஆல நான் வந்து எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸும் சரி எந்த ஒரு ஓகே தெரிஞ்சவங்க அப்படின்னு நான் அப்ரோச் பண்ண மாட்டேன் அண்ட் மாமா முக்கியமா சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு பாத்துக்கிறீங்களா தம்பி அப்படின்னாரு நான் பாக்குறேன் சார் என் ஃப்ரெண்டோட பொண்ணு தான் பினான்சியரு அதனால ஓகே என்ன எதிர்பார்க்குறீங்கன்னாரு எதுமே வேணாம் சார் அப்படின்னா ஏன் தம்பி அப்படின்னாரு

ஸோ எவ்ரி டே நானும் டிஸ்கஸ் பண்ணுவோம் அதனால வந்து நான் ட்ரை பண்ணாமல் இது பண்ணாமல் ஐ புட் ஒரு படம் ஸ்டார்ட் பண்றதுக்கு தெரியும் ரொம்ப மோசமான ப்ராஜெக்ட் ஆனால் ஸ்டாப் பண்றேன் அன்னைக்கு ஷூட் பண்றப்ப தெரிஞ்சுக்கணும் பட் ஐ கேவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா படத்துக்கும் அந்த படம் ரிலீஸ் வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அந்த படம் இப்போ ஓடலதுன்னா நான் நடிச்ச ஒரு பத்து பதினோரு படங்கள் அத்தனை ப்ரொடியூசரோடையும் இன்னைக்கு வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன் அதே மாதிரி தான் விஜயன் சாரா இருக்கட்டும் இந்த மூவி வந்து ஒரு நோடியோட ஒரு பெட்டர் ஃபிலிம் அண்ட் மாமாவோட பிளஸிங்னால இட்ஸ் டைம் சொல்றதா என்ன பொறுத்த வரைக்கும் புட் அதுக்கான பிரதிபலன் வந்து ஏதோ ஒரு டைம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும் ஏன்னா எவ்ரிபடி லைஃப் அவங்களுக்கு ஒரு அப்சர் ஒரு கிராஃப் மாதிரி தானே அப்புறம் பவுண்டர் நிச்சயமா அப்ப வெல் நல்லா போயிட்டு இருக்கிறப்பையும் உங்களுக்கு வந்து அதே பலன் கிடைக்கும் இப்ப என்னோட பத்தி சொன்னாங்க ப்ரோவோட ஸ்ட்ரகிள்ஸ் பத்தி யாரும் சொல்ல ப்ரோவும் கிட்டத்தட்ட என்ன மாதிரிதான் ஹி ஹேவ் அ வெரி டஃப் சைல்டு அதுக்கப்புறம் சென்னைல வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டாரு நாங்க டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஒரு படம் பண்ணோம் ரொம்ப நல்லா இருந்தது கண்மணி பாப்பான ஒரு படம் சோ ஒரு ஸ்மால் ப்ராஜெக்ட் இமீடியட்டா வந்து ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தோன்னு ஒருத்தர் வாங்கிட்டாங்க ரிலீஸ் பண்ண படத்தை அதுக்கப்புறம் எங்களுக்கு த்ரீ வரைக்கும் ஆச்சு ஒரு டைரக்டர் நிலைமை யோசிச்சு பாருங்க ஒரு நல்ல படம் எடுத்து அதை ஃபர்ஸ்ட் அதை வித்துட்டு வேலை எதுவும் பண்ண முடியல அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இது பண்ணல அந்த ஸ்ட்ரகிள் அவங்க ஃபேமிலி கோ த்ரூ பண்ணது அதெல்லாம் ஃபுன்னா ஒன்று ஸோ இந்த படம் எனக்கு மட்டும் இல்ல எங்க டீம் மணி ப்ரோ ஸோ சேம்லி விகன் டிராவல் அகேன் அகேன் அதனால எங்க ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்ப இந்த படம் ஓடிடுச்சுன்னா வி திங்க் அபவுட் இந்த வேற ஒரு கதை ஒரு பெட்டர் ஸ்கேல்ல மல்டிபிள் லாங்குவேஜஸ்ல அதர் ஆடியன்ஸ் எப்படி சொல்ல முடியுன்றது மட்டும் தான் எங்க போக்கஸ் ஆயிருக்குமே அப்படியே நாங்கள் வந்து ஓகே சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி இது பண்ண மாட்டோம் ஸோ தேங்க்ஸ் ஃபார் ஆல் யோர் எஃபர்ட் நீங்க உங்களோட ரிவ்யூஸ் இந்த படம் எப்படி நீங்க ஒரு நூறுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ நல்ல படத்துல தான் சப்போர்ட் பண்ணீங்க அதனால இந்த படமும் ஒரு நல்ல படம் இதுக்கும் உங்களோட சப்போர்ட் தேவை நான் கேட்கிறேன் தேங்க்யூ ஸோ மச்